அருண்குமார் டைரக்ஷனில் சியான் விக்ரம் வீரதீர சூரன் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் அவரோட அறுபத்தி ரெண்டாவது படம். அவரோட அறுபத்தி மூணாவது படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த அப்டேட்டை இன்னைக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யோகி பாபுவோட மண்டேலா, சிவகார்த்திகேயனோட மாவீரன் இந்த படங்களை எடுத்த மடோன் அஸ்வின் chiyaan 63 படத்தை எடுக்க போறாரு. மாவீரன் படத்தை சாந்தி டால்கி சார்பா அருண் விஸ்வா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அவர் தான் மடோன் அஸ்வினோட இந்த chiyaan அறுபத்தி மூணு படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. ப்ரொடக்ஷன் டீம் சார்பா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டோட சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தரான சியான் விக்ரம் சாரோட எங்களோட மூணாவது படத்தை பண்ண போறோம் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்றோம். அவரோட சினிமா ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் மில்லியன் கணக்கானவங்களுக்கு இன்ஸ்பைரிங்கா இருந்திருக்காரு. பல கெட்டப்லாம் போட்டு மறக்க முடியாத பல ரோல்ஸை கொடுத்த ஒரு பெரிய நடிகரோட படம் பண்ண போறோம் அப்படிங்கிறதுல ரொம்பவே பெருமைப்படுறோம். பெஸ்ட் டைரக்டர்ல ஒருத்தரான மடோன் அஸ்வின் கூட ரெண்டாவது படம் பண்ண போறோம் அப்படிங்கிறதுலையும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். இந்த படத்தில் நாங்கள் மூணு பேருமே ஒன்றா சேர்ந்ததுக்கான காரணமே வேர்ல்டு லெவல் ஆடியன்ஸை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு படத்தை கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட்டை பார்த்ததுக்கு அப்புறமா சியான் விக்ரமோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு நார்மல் ஃபேன்ஸ் கூட ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அருண்குமார், மடோன் அஸ்வின் அப்படின்னு இப்போ உள்ள யங் ஜெனரேஷன் டைரக்டர் கூட படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற கரெக்டான ரூட்டை சியான் விக்ரம் பிடிச்சிருக்காரு. இதைத்தான் ரொம்ப நாளாக சியான் விக்ரமோட ஃபேன்ஸும் சியான் கிட்ட இருந்து எதிர்பார்த்தாங்க. அண்ட் வீர தீர சூரன் படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக தான் டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. படம் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகும்னு டீசர்ல அப்டேட் பண்ணியிருந்தாங்க. டேட் மென்ஷன் பண்ணாம விட்டுருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. நியூஸ் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.